இன்னும் சொல்லப்போனால் கடந்த சில மாதங்களாக, குறிப்பாக ஓரிரு வருடங்களாக இந்த பிரச்சனை குறித்து சமூக ஊடகங்களிலும் தொலைக்காட்சிகளிலும் அண்ணன் வசந்தகுமார் அவர்களோடு நானும் பல செய்திகளை மக்களுக்கு தெரிவித்துக் கொண்டு வருகிறேன் என்பதோடு, இந்த பிரச்சனை என்பது ஏற்கனவே அண்ணன் வசந்தகுமார் அவர்கள் சொன்னது போல் இது ஏரி உள்வாய் என்ற கிளாசிஃபிகேஷனை சொல்லுவாங்க. சட்டப்படி பார்த்தீங்கன்னா எந்த அடிப்படையில் இந்த நிலம் வகைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்றால், அதாவது ஒரு நில நீர்பிடிப்பு பகுதிகளில் ஏரியிலிருந்து வரக்கூடிய தண்ணீர், அந்த தண்ணீருடைய உள்வாய் பகுதி, அதாவது தண்ணீர் உங்களுக்கு நீர்ப்பாசனம் உள்ள பகுதியாக இது வந்து ஒரு காலகட்டத்தில் சொல்லப்பட்டது. அதன் பிறகு இப்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் இந்த மக்கள் நீண்ட காலமாக வசித்து இது ஒரு வசிப்பிடமாக மாறி இருக்கிறது. வசிப்பிடமாக மாறியவுடன் அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர குடியிருப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. நிரந்தர குடியிருப்புகள் ஏற்படுத்தப்பட்டு விட்டாலே அந்த இடம் பட்டா தருவதற்கான ஒரு உங்களுக்கு தகுதி உள்ள இடமாக மாறுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது அரசியல் காரணங்களுக்காக பல ஆண்டுகளாக இந்த மக்களுக்கு பட்டா வழங்கப்படாமல் அலைகழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் சாலை வசதி, மற்ற வசதிகள் எதையுமே அடிப்படை வசதிகளை செய்து தராமல் இந்த மக்களை தேர்தலுக்கு தேர்தல் ஏமாற்றக்கூடிய ஒரு சூழலையும் பார்த்திருக்கிறோம்.